ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னா, பொங்கல் செலிப்ரேஷன் வந்துட்டு வெறும் செலிப்ரேஷனாக மட்டும் இல்லாமல், ஃபெஸ்டிவலாக மட்டும் இல்லாமல், அந்த ஒரு விஷயம் நம்மளுக்கு கற்றுக் கொடுக்குற லைஃப் லெசன்ஸை பற்றி இந்த வீடியோவில் நான் ரொம்ப டீட்டெயிலாக பேசியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பொங்கல்னாலே நம்ம மைண்டுக்கு வரது வந்துட்டு, அப்பாடா 4 நாள் நம்மளுக்கு வந்து பயங்கரமாக ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம், லீவு 4 நாள், அப்புறம் சக்கரை பொங்கல் சாப்பிட்லாம், ஃபேமிலி கூட வந்துட்டு டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம், மண் வாசனை, கரும்பு, அப்புறம் எல்லா ஃபேமிலியும் ஒன்றா சேர்ந்து அந்த பொங்கல் வைக்கிற ஃபெஸ்டிவலு, இது எல்லாமே நம்ம மைண்டுக்கு வரும். இது எல்லாத்துக்கும் மேலே பொங்கல் அப்படிங்கிற ஒரு ஃபெஸ்டிவல் நமக்கு கற்றுக் கொடுக்குற பெரிய லைஃப் லெசன்ஸ் என்ன தெரியுமா? பொங்கல் அப்படிங்கிற ஒரு விஷயம் தமிழர் வாழ்கிற முறை, அப்புறம் நம்ம பாரம்பரியம், கலாச்சாரம், நன்றி உணர்வோடு நம்ம எப்படி இருக்கிறது, இது எல்லாம் இந்த மாதிரி நிறைய விஷயங்களை வந்துட்டு நம்மளுக்கு வந்து கற்றுக் கொடுக்குது. உழைப்பினுடைய மதிப்பைத்தான் நான் வந்து பொங்கலுடைய முதல் பாடமாக சொல்லுவேன். பொங்கல் அப்படிங்கிற விஷயம் ஒரே நாளில் உருவாகலை. விதை போட்ட நாள்ல இருந்து, பயிர் வளர்ந்த நாள்ல இருந்து, விவசாயி அதுக்காக காத்திருந்த நாட்கள்ல இருந்து, மழை வரும்போது அந்த மழையிலிருந்து பயிர்களை பாதுகாக்கிற நாள்ல இருந்து, விவசாயி வந்து அந்த பயிரை விளைவிக்க எவ்வளவு கஷ்டப்படுறாங்க அப்படிங்கிறது தான் வந்துட்டு இதனுடைய முதல் பாடம். எந்த ஒரு விஷயமே வந்து நம்மளுக்கு வந்து சுலபமாக கிடைக்கிறது கிடையாது. விவசாயிகள் வந்து அதுக்குண்டான அவர்களுடைய உழைப்பு முழுவதையுமா போட்டு ஒரு பயிரை விளைவிச்சு கடைசி அந்த அறுவடையின் போது இந்த பொங்கல் திருவிழா வந்து கொண்டாடப்படுது. உழைப்பு இல்லாம என்னைக்குமே வந்து வெற்றி கிடையாது. நம்ம ஒரு விஷயத்துக்காக வெயிட் பண்ணோம் அப்படின்னா அதுக்குண்டான பலன் நம்மளுக்கு கிடைச்சே தீரும் அப்படிங்கிறது இதுல இருந்து நம்ம கத்துக்கக்கூடிய பெரிய வாழ்க்கை பாடம். ஒருத்தருக்கு ஒருத்தர் எப்படி நன்றி உணர்வோட இருக்கிறது அப்படிங்கிறத இந்த பொங்கல் ஃபெஸ்டிவல் நம்மளுக்கு நல்லாவே கற்றுக் கொடுக்குது. இப்ப இருக்க இந்த ஜென்ரேஷன்ல வந்துட்டு எல்லாருமே வந்து ஒரு கம்ப்ளைண்ட் மோட்லயே இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு அவங்கள பத்தி இவங்க கிட்டயும், இவங்களை பத்தி அவங்க கிட்டயும் இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் பண்ற மோட்லயே வந்து நம்ம இருந்துட்டே இருக்கோம். மனிதன் உயிர் வாழ தேவையான முதல் விஷயம் உணவு மட்டும்தான். அந்த உணவுக்கு உதவக்கூடிய சூரியன் ஆகட்டும், அந்த உணவை விளைவிச்சு தரக்கூடிய விவசாயி ஆகட்டும், நிலமாகட்டும், அதற்கு உதவக்கூடிய கால்நடைகள், இந்த மாதிரி பலதரப்பட்ட விஷயங்களுக்கு வந்து நன்றி செலுத்தக்கூடிய ஒரு மிகப்பெரிய திருவிழாவா வந்துட்டு நம்ம ஊர்ல இதை கொண்டாடுறோம். அப்படிங்கும்போது நம்ம தமிழன் அப்படின்னு சொல்லும்போது நம்ம வந்து ரொம்பவுமே ப்ரௌடா ஃபீல் பண்ற ஒரு மூமெண்ட் தான் இது. இப்போ இருக்கிற லைஃப் ஸ்டைலில் வந்துட்டு எல்லாருமே பணம் பணம் அப்படின்ட்டு பணத்தை நோக்கியே ஓடிட்டு இருக்கோம். பட் குடும்பம் எவ்வளோ இம்பார்ட்டன்ட் அப்படிங்கிறது இந்த ஒரு ஃபெஸ்டிவல் வந்து நம்மளுக்கு நல்லாவே சொல்லி கொடுக்குது. நீங்கள் எவ்வளோதான் பணம் சம்பாரிச்சிங்க அப்படின்னாலுமே குடும்பம் தான் உங்களுடைய உண்மையான வெல்த் அப்படிங்கிறத நல்லாவே கற்றுக் கொடுக்குதுன்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் எவ்வளோ சக்ஸஸ்ஃபுல்லாக வளர்ந்தாலுமே அதை செலிப்ரேட் பண்ணுறதுக்கு உங்களுக்குன்னு ஒரு ஃபேமிலி வேணும், உங்களுக்குன்னு ஒரு ரிலேட்டிவ்ஸ் வேணும். ஸோ பணம் பணம்னு ஓடாமல் அவங்களுக்கான ஒரு நேரத்தை ஒதுக்கி அவங்க கூடயும் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படிங்கிறத வந்துட்டு சொல்லி கொடுக்குதுன்னு நான் நினைக்கிறேன். பொங்கல் பொங்கும் போது நம்ம குடும்பமா சேர்ந்து பொங்கலோ பொங்கல் அப்படின்னு ஒரு சவுண்டு கொடுக்குறோம் இல்லையா, அது மிகப்பெரிய பாசிட்டிவ் எனர்ஜி நான் வந்து நினைக்கிறேன். அந்த பாசிட்டிவ் எனர்ஜி வந்துட்டு நம்ம லைஃப்பை வந்து ரொம்ப பாசிட்டிவ் வேல கொண்டு போகிறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறதையும் நான் நம்புகிறேன். பாசிட்டிவ் லைஃப் தான் ஒரு பவர்ஃபுல்லான லைஃபையும் வந்துட்டு கொண்டு வரும் அப்படிங்கிறதையும் நான் முழுமையாக நம்புகிறேன். இந்த பொங்கல் நம்மளுக்கு ரிமைண்ட் பண்ணுற இன்னொரு விஷயம் என்னன்னா, இயற்கை இல்லாமல் மனுஷன் இல்லவே இல்லை. நேச்சரை வந்துட்டு மதிக்கிற கற்றுக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு இயற்கையை வந்து நம்ம பாதுகாக்கணும், மழைநீரை சேமிக்கணும், மரம் வளர்க்க கற்றுக்கணும். இது எல்லாத்தையுமே வந்துட்டு நம்ம பண்ணணும். விவசாயிங்களை மதிக்கணும், விவசாயத்தை வந்து காக்கணும். ஒரு குழந்தையோட பசியை போக்குற அன்னை வந்துட்டு தெய்வம் அப்படின்னா, நம்மளோட பசியை போக்குறதுக்காக பாடுபடுற விவசாயிகளும் நம்மளுக்கு தெய்வம் தான். படிச்சாதான் நம்மளுக்கு வேலை, கை நிறைய சம்பளம் அப்படின்னு சொல்லி கொடுத்த சமூகம் விதைச்சாதான் நம்மளுக்கு சோறு அப்படின்னு சொல்லி கொடுக்க மறந்துருச்சோ அப்படிங்கிறது வந்துட்டு தோணுது. மாட்டுக்கும் அது விளைவிக்கக்கூடிய மண்ணுக்கும் நன்றி செலுத்தக்கூடிய ஒரு கலாச்சாரத்துல பிறந்ததுக்கு நாம ரொம்பவுமே பெருமையா ஃபீல் பண்ணணும்னு நான் நினைக்கிறேன். இந்த தமிழ் மண்ணில் பிறந்த ஒவ்வொருத்தரும் வந்துட்டு பெருமையா ஃபீல் பண்ணணும். நம்ம கலாச்சாரம் தான் நம்மளுடைய அடையாளம். இது எந்த ஒரு ரிலேஜனுக்கும் சொந்தம் கிடையாது, எந்த பாலிடிக்ஸ்க்கும் வந்துட்டு சொந்தம் கிடையாது. நம்ம மண்ணு நம்மளோட பெருமை. தமிழனா பிறந்த ஒவ்வொருத்தரும் வந்துட்டு பெருமைப்படக்கூடிய விஷயம் நான் நினைக்கிறேன். அவ்வளோதாங்க, வீடியோவோட எண்டுக்கு வந்தாச்சு. இவ்வளோ நேரம் வீடியோ வந்துட்டு பொறுமையாக பார்த்தவங்களுக்கு வந்துட்டு ரொம்பவே நன்றி. எல்லாத்துக்கும் வந்துட்டு ஹாப்பி பொங்கல். எல்லாத்தோட வாழ்க்கையிலையும் வந்துட்டு பொங்கல் எப்படி பொங்குதோ அதே மாதிரி சந்தோஷமும் நிம்மதியும் பொங்கணும் அப்படின்னு நானும் ப்ரே பண்ணிக்கிறேன். இன்னொரு வீடியோவில் நம்ம பார்க்கலாம். பாய்.